இந்த பண விஷயத்தில் நான் இன்னொரு அடிப்படையான ஒரு விஷயம் சொல்லிடுறேன் சார். நம்ம கடகடன்னு நிறைய விஷயங்கள் பார்க்கணுமா, நேரம் குறைவாக இருக்குது. அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நான் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஷாப்பிங் சென்டர் இருக்குது. அது பேர் என்னென்னா, வடபழனியில் ஒரு ஷாப்பிங் சென்டர் இருக்குது. பேருப்பா ஃபோரம் மால். நான் காவி வேஷ்டி கட்டியிருந்தேம்மா, 4 முழம் வேஷ்டி, ஒரு அழுக்கு சட்டை ஒன்று. நம்ம என்ன நம்ம போகிறோம், எவன் பார்க்க போகிறோன்னா, பாஸ்கர் எங்கே, பாஸ்கர் பாஸ்கர் அது இருக்கா இல்லையா, அவர் தான் என்னை கூப்பிட்டு போகிறார். பாஸ்கர் உண்மை தானே பாஸ்கர்? நான் அவசரமாக வந்து ஒரு பொருள் வாங்கணும்னு நான் போகிறேம்மா. பொருள் மாற்றிட்டு ஒரு பொருள் வாங்கணும், எங்கே மூடிட போகிறானுன்ட்டு அவர் கூட பைக்கில் போகிறேன். என்னோட காரை என் டிரைவர் எடுத்துகிட்டு ஒரு இடத்துக்கு வர சொல்லிட்டேன். ஒரு பேக் கையில் வச்சுருந்தேம்மா, நல்லா பெரிய பேக், அட்டைப்பெட்டி. ஒரு கடையில் வாங்கினதுக்கான அந்த அட்டையில் போட்டு கொடுத்தான். நான் நடந்து போயிட்டுருக்கேன் ஃபஸ்ட் ஃப்ளோரில். ஒரு நல்ல குண்டா ஒரு ஆள் வந்தார்மா. இது என்னதுன்னு கேட்டார். நான் வந்து ஒரு பாமரனா, படிக்காத பாமரனா, இது பியூமா கடை, இது அங்கே இருக்குது, இந்த கடைக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறேம்மா. உடனே இல்லை என் பேரன் இதே மாதிரி வச்சுருந்தான் அப்படின்னு. எனக்கு புரியல. நான் ஏன்னா நான் அர்ஜென்ட்டாக வாட்ச் ஏதோ ஒன்று என் ஒய்ஃப்க்கு என் பொண்ணுக்கும் வாங்கணுன்ட்டு அந்த கடை மூடிடுவான்னு அங்கே போகிறேன். நான் 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது. அவங்க அந்த அவரோட ஒய்ஃப், இவருக்கு ஒரு 60 வயசு இருக்குமா, அவரோட ஒய்ஃப் வந்து முன்னாடி இருந்தாங்க. இப்படி நான் இப்படி திரும்பி பார்க்குறேன், அவர் அவங்க ஒய்ஃப்ட்ட ஜாடையில் சொல்கிறார், கண்ணை காமிச்சு இப்படி காமிச்சு இப்படின்னு கை காமிக்கிறார். நான் பார்த்துட்டேன், பட் எனக்கு உரைக்கல. நான் உடனே கீழே போகிறேன். அப்போ அவர் சொல்கிறார் வந்து, என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்கிறாரு, என் பையன்தான் இருக்கான், பேரன் தான், அவன் வந்து டாய்லெட்டுக்கு எடுத்துகிட்டு போனான், ஆளை காணுன்ட்டு சொல்லி சொன்னார். நான் கீழே போயிட்டு வாட்ச் வாங்கும்போது ஒரு போலோ கடையில் ஷர்ட் வாங்கணும்னு போகிறேன். அந்த கடையில் பார்க்கும்போது தான் எனக்கு திடீர்னு உரைக்குது. ஓ, இவன் பேரனை சொல்கிறான், பேரனை இப்போ காணணும் போது நம்ம திருடிட்டு போகிறோன்னு நினைக்கிறான்னு சொல்லிட்டு நான் உடனே அந்த எஸ்கலேட்டர் போட்டு மேலே போனேன். நார்மலாக கோவம் வராதுமா, அந்த கோவம் வந்தால் ருத்ர தாண்டவம், செம்ம திட்டு திட்டினம்மா. நான் ரொம்ப நாள் ஆச்சு கெட்ட வார்த்தைலாம் யூஸ் பண்ணி. இந்த ஆண்டாள் சொக்கலிங்கம், டாக்டர், பிஹெச்டி, சைக்காலஜிலாம் விட்டு குப்பையில் போடுங்க. எதுக்காக திட்டேன்னா, அவர் என்ன நினச்சுன்னா, காவி வேஷ்டி கட்டிருக்கேன் நான் வந்து ஒரு மாதிரி ஒரு நார்மல் ஷர்ட், ஒரு 600-700 ரூபாய் ஷர்ட்மா. இப்போ இந்த ஷர்ட்னா 4000 ரூபாய், அந்த ஷர்ட் ஒரு 300-400 ரூபாய் ஷர்ட்மா. வாட்ச் கட்டலை, வாட்ச் வந்து அந்த பேக்கில் வச்சுருந்தோம், நான் கொண்டு போன ஷோல்டர் பேக்கில். அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காவி வேஷ்டி கட்டிட்டு இங்கே நிறைய பேர் குறி சொல்லுவாங்க, அது போல தான் இருந்தது என் ட்ரெஸ் அன்றைக்கி. ஒரு பழைய செருப்பு ஒன்று. நான் கேட்டேன், உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு கேட்டேன் அந்த ஆள்கிட்ட. 60 வயசு தான். ஏன் அப்படி கேட்குறீங்கண்ணா? என்னை பார்த்தா உங்கள் பேரனோட பேக் திருடுற மாதிரி இருக்கா? அவன் பேக் வாங்கினா அதே கடையில் நான் வாங்கக்கூடாதா? இந்த ஜாதி வாங்கணும் இந்த ஜாதி வாங்கக்கூடாதுன்னு இருக்கா? இல்லை உன் பேரன் மட்டும்தான் வாங்கணுன்னு இருக்கா? அடித்து மூஞ்சிக்கு தான் பேத்து எடுத்துருவேன், தூக்கி தள்ளி விட்டேனான்னு செம்ம திட்டு திட்டுறேன். இது நான் உங்கள்கிட்ட சென்சார் பண்ணி சொல்கிறேம்மா, 4-5 கெட்ட வார்த்தைலாம் சொல்ல முடியாது அம்மா, சரிங்களா? இதை நான் சொல்கிறேன், எதுக்கு ரீசன் சொல்கிறேம்மா. நானும் மனிதன் தானம்மா, நானும் தேவதூதனா என்ன? உடனே அவன் ஒய்ஃப் அதுக்குள்ளே ஒரு செக்யூரிட்டி ஒருத்தன் ஓடி வரான், என்ன சார் தகராறுன்ட்டு. நீ தள்ளிப்போயா, பெருசாக கேட்க வந்துட்டு இது எனக்கா வந்தாலும் பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு அவனை மறுபடியும் திட்ட ஆரம்பிக்கும் போது அவன் அந்த அம்மா ஒய்ஃப், சார் நான் குடும்பத்தில் வந்துடும், எனக்கு இங்கே எதுவும் பண்ணாதீங்க, நான் என்ன கொலகார பையனா நான் குத்தி கொலை பண்ணுறதுக்கு, உன் புருஷனை ஒழுங்காக இருக்க சொல்லு, உன் பேரன் போனால் பேரனை போய் கேளு, என்ன கேட்குறது தப்புமா, இப்படி பண்ணது தப்பு, நானும் படிச்சிருக்கேம்மா, என்கிட்டயும் பணம் இருக்குது, உங்களோட 100 மடங்கு 1000 மடங்கு எனக்கு நான் வணங்குற ஆண்டாள் கொடுத்துருக்கா, பெரும் முருகர் கொடுத்துருக்காரு, தயவுசெய்து இந்த ஆட்டம் வேணாமா, தாய் கொண்டு வந்ததே நோய் கொண்டு போயிடுன்னு அவன்கிட்ட சொன்ன உடனே பயந்துட்டாங்கம்மா. அப்புறம் சாரி நான் பண்ணது தப்பு தான், நீங்கள் சொன்ன அர்த்தத்தை நீங்கள் நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நான் எதுவுமே சொல்லலையே, நான் திரும்பி பார்க்கும்போது கண்ணாசிச்சு திருட்டு பையன், நான் வந்து பிஹெச்டி சைக்காலஜி, எனக்கு வந்து ஹியூமன் பிஹேவியரை படித்தவன், எனக்கு தெரியாது அவன் கண்ணாசிக்கு அர்த்தம்னு சொல்லி சொன்னோன்னே, மன்னிப்பு, நான் அந்த அர்த்தத்தை தான் உங்களை சொன்னேன், மன்னிச்சுங்க. இன்னும் நீ வந்து இப்போ என்ன அசிங்கப்படுத்தலை, காவி வேஷ்டி கட்டது வந்து ஏதோ பஞ்சப்பராரி, நான் பஞ்சப்பராரி தான், ஆனால் முருகனோட அடிமை, முருகனை கேவலப்படுத்தின மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே தான் வந்து கேம் டவுன்மா. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த பணம் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, உருவு கண்டு எல்லாமே வேண்டும்னு ஒரு வார்த்தை உண்டுமா. யாரையும் ஆளை பார்த்து எடை போடாதீங்கம்மா. இப்படி பண்ண இப்போ நான் ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், நான் நல்லதே பண்ணுவேன்றதுக்காக என்ன இருக்குது? ஒருத்தர் காவி வச்சு கட்டிருக்காரு, அவன் கெட்டவனா என்ன பிச்சைக்காரனா? ஸோ அந்த உருவு கண்டு எல்லாமேன்றதுக்காக இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுங்கம்மா.